ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இந்த எல்லையற்ற குடும்பம் எவ்வளவு நல்ல ஆச்சரியமான குடும்பமாகும். இந்த சந்திப்பு சாதாரண சந்திப்பு அல்ல. எவ்வாறு இப்பொழுது அனைவரும் சந்தித்து கொண்டிருக்கிறீர்களோ அவ்வாறே சந்தித்து சந்தித்து ஒன்றாகி விடுவீர்கள். சதா குஷியோடு இருக்க வேண்டும், மேலும் குஷியை வழங்கவும் வேண்டும். ஓம் சாந்தி. சகோதர சகோதரிகளையும் இன்று பாருங்கள். இந்த எல்லையற்ற மண்டபத்தில் எவ்வளவு ஆனந்தமாக அமர்ந்திருக்கிறீர்கள், கேட்டுக்கொண்டும் இருக்கிறீர்கள். அனைவரது மனதிலும் நாம் எல்லையற்ற மண்டபத்தில் எல்லையற்ற ஸ்திதியில் ஸ்திரமாக இருக்கிறோம் என்பதே இருக்கிறது. அது மண்டபமாயிருந்தாலும் சரி, ஒவ்வொருவரும் மண்டபத்தில் அமர்ந்திருக்கீங்க. ஆனால் இந்த ஹாலில் அமர்ந்து கொண்டே எல்லையற்ற ஹாலில் எல்லையற்ற சபையில் எல்லைக்கு உட்பட்டு அமர்ந்திருந்தாலும் எல்லைக்கு அப்பால் அனுபவத்தில் எவ்வளவு மலர்ச்சியோடு இருக்கீங்க. அனைவரது நெற்றியிலும் பாபா இருக்காங்க. பாபாவினுடைய நெற்றியில் அனைத்து குழந்தைகளும் இருக்காங்க. ஒவ்வொருவரும் எவ்வளவு அழகாக புன்சிரிக்கிறாங்க. பாபாவுடைய மனதில் எனது இனிமையான குழந்தைகளே, குழந்தைகளின் மனதில் எனது இனிமையான பாபா. பாபா மற்றும் குழந்தைகளினுடைய சந்திப்பு எவ்வளவு இனிமையான சந்திப்பாகும். ஒவ்வொருவரும் மற்றவர்களை பார்த்து ஆஹா, என்னுடைய எல்லையற்ற பரிவாரம். அனைவரும் எல்லைக்கு உட்பட்டதிலிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்டதில் வந்துட்டாங்க. எங்கு நோக்கினும் எமது எல்லையற்ற குடும்பம் எவ்வளவு இனிமையாக இருக்குது. எல்லையற்ற குடும்பம். இந்த எல்லையற்ற குடும்பத்தின் இடையே ஒருவர் மற்றவர்களை பார்த்து புன்சிரித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த எல்லையற்றதில் இவ்வாறு அமர வேண்டும் என்பதும் நாடகத்தில் இருந்தது. எல்லையற்ற இந்த மண்டபத்தில் எவ்வாறு ஒருவர் மற்றவர்களை பார்த்து மலர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறாங்க. பாபா கூறிக்கொண்டிருக்கிறாங்க, ஆஹா குழந்தைகளே ஆஹா. மேலும் குழந்தைகளும் சொல்றாங்க, ஆஹா பாபா ஆஹா. இந்த காட்சியும் நாடகத்துல நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொருவரும் குடும்பத்தினரை பார்த்து மலர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறாங்க. ஆஹா எல்லையற்ற குடும்பமே ஆஹா, இது எல்லையற்ற குடும்பம் தானே? ஆமாம், அப்படி கை தூக்குங்கள். எல்லையற்ற குடும்பம் எல்லையற்ற மைதானத்தில் ஒன்றாய் கூடியிருக்கிறாங்க.
இந்த எல்லையற்றதில் எவ்வளவு ஆனந்தம் கிடைக்குது. எல்லையற்ற குடும்பத்தை பார்த்து அனைவரும் எல்லையற்றதில் வந்துட்டாங்க. அனைத்து எல்லையற்ற குடும்பத்தினரையும் பாருங்க, எப்படி அமர்ந்திருக்கிறாங்க. சிறிய குடும்பம் ஒன்றாய் அமர்ந்திருப்பது போல. எங்கு நோக்கினும் பிரம்மா குமார் குமாரிகள். எவ்வளோ பெரிய குடும்பத்தை பார்த்து பார்த்து எவ்வளவு குஷி ஏற்பட்டுருக்கு. ஆஹா, எவ்வளவு நல்ல குடும்பம். குறுகிய காலத்திலேயே இந்த குடும்பம் அன்பான குடும்பம் எவ்வாறு ஒன்றாய் இணைந்திருக்குது. ஏற்கனவே நாம் சந்தித்திருக்கிறோம் அப்படின்னு தோணுது. இவ்வாறே சந்தித்து கொண்டிருப்போம். இந்த சந்திப்பும் கூட மிகவும் அற்புதமான ஒன்று. ஒருவர் மற்றவர்களை பார்க்கும்போது எவ்வளவு குஷி ஏற்படுது. இவர் இன்னார் இவர் இன்னார் என்பது கூட ஆஹா, எங்கு நோக்கினும் எவ்வளவு இனிமை நிறைந்திருக்குது. எல்லோருடைய முகத்திலும் யார் இருக்கிறாங்க? என்னுடைய பாபான்னு பார்த்து பார்த்து எல்லோரும் எவ்வளவு புன்சிரித்து கொண்டிருக்கிறாங்க. மறந்துட்டவங்க பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கிற மாதிரி இப்பொழுதும் அனைவரும் ஒன்றாக அமர்ந்துட்டு இருக்கீங்க. எவ்வளவு இனிமையாக இருக்குது. அனைவரும் தங்களுக்குள்ள எவ்வளவு சமயத்துக்கு பிறகு சந்திச்சிட்டு இருக்கீங்க. எவ்வளவு பெரிய குடும்பம் கிடைச்சிருக்குது. இதுவே மகிழ்ச்சி. பரிவாரத்தை பார்த்து பார்த்து மகிழ்ச்சி ஏற்படுது இல்லையா? இவ்வளவு பெரிய குடும்பம். இப்பொழுதோ பாபா தனது இந்த மண்டபத்தை காண்பித்துட்டார். தற்பொழுது என்ன நடந்தாலும் சரி, நாம் இந்த மண்டபத்துக்குள்ள வந்துடுவோம். ஆனந்தமே ஆனந்தம். இந்த சந்திப்பு சாதாரண சந்திப்பு கிடையாது. எவ்வளோ ஆண்டுகளுக்கு பிறகு நாமும் தந்தையும் நம்மிடையே சாக்கார ரூபத்தில் ஒருவர் மற்றவர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் அவ்வாறு பார்த்து பார்த்து மகிழ்ச்சியும் அடைந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஆகா ஆகா இந்த பாடல் ஒலித்துட்டு இருக்குது. நீங்களும் நாங்களும் தற்பொழுது தனித்தனியாக இருக்கலாம். ஆனால் தனித்தனியாக இருந்த பொழுதிலும் எங்கிருந்து எங்கே வந்து நம்முடைய சந்திப்பு நிகழ்ந்திருக்கு அப்படின்னு தோணுது. இதுவும் ஒரு சிறிய சந்திப்பு. ஆனால் இவ்வாறே நாம் சந்தித்து கொண்டிருப்போம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்குது இல்லையா? இல்லை அப்படின்னா எவ்வளவு தூரமாக உணர்வு ஏற்படுது. சந்திப்பது என்பது என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்க. சந்திப்பை பார்த்துட்டீங்க இல்லையா? ஆக இப்பொழுது பிரிவது என்பது கொஞ்சம் குறைவாகத்தான் நினைவில் இருக்கும். அனைவருக்கும் இந்த சந்திப்பு மிகவும் அன்பானதாக இருக்கு இல்லையா? அன்பானதாக இருக்கிறதா? இவ்வாறே அமர்ந்திருங்க, இவ்வாறே உண்ணுங்க. ஆனால் சரீரம் என்பது இருக்குது இல்லையா? சூட்சம சரீரமோ கிடையாது, ஸ்தூலமானதே இருக்குது. பாப்தாதாவுக்கும் குழந்தைகளை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் என்னென்ன தோணுது? நமக்கும் என்னுடைய பாபா நமக்கு கிடைச்சிட்டார், அவ்வளவே அதுதான் தோணுது. தற்பொழுது பாபாவை பார்த்து அவர் எவ்வளவு அன்பாக இருக்கிறார் என்பது புலப்படுது.
அன்பினுடைய பை நிறைஞ்சிருச்சு. ஆக இப்பொழுது அனைவரும் என்ன செய்வீங்க? அனைவரும் ஒருவர் மற்றவர்களோடு சந்திக்கட்டும். அவ்வாறு சந்தித்து பிறகு பிரியவும் வேண்டும். ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் எவ்வளவு நாள் பிரிந்திருப்பது என்பது எப்படி தோன்றுது? எங்கு இருந்தோம், எப்படி இருந்தோம்? ஆனால் இவ்வாறு சந்திப்பது பிறகு பிரிவது என்பது கூட மிக அற்புதமான நமது பாகமாகும். இப்பொழுது சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எவ்வளவு அன்பு நிறைந்ததாக இருக்குது. சிறிது நேரத்துக்கு பிறகு பிரிஞ்சிடுவீங்க. அவ்வாறு பிரிவது நன்றாகவே இல்லை. இவ்வாறு பிறகு எப்பொழுது கூடுவோம் என்றுதானே இப்பொழுது உங்களுக்கு எண்ணம் எழுது. ஒன்றாக கூடிய இந்த சந்திப்பு எப்படி இருந்தது? எவ்வாறு பிரிந்தோம்? மேலும் மீண்டும் இந்த சந்திப்பின் நாட்கள் வந்துடுச்சு. இவ்வாறு சந்திக்கும் இந்த நாளில் மகிழ்ச்சி இருக்குது இல்லையா? மகிழ்ச்சி தானே? இவ்வாறு சந்திப்பது அவ்வப்பொழுது ஏற்பட்டுடுச்சு. இப்போ சதா இந்த சந்திப்பை நினைவு செய்து செய்து சந்திப்பே சந்திப்பாக விளங்கும். இந்த சந்திப்பு அன்பாக இருக்குதா? கை உயர்த்துங்க பாருங்க, எவ்வளவு நன்றாக இருக்குது இந்த காட்சி. கேமராக்காரர்களோ தங்கள் கேமராக்களின் உள்ளே இதனை வைத்துடுவாங்க. தங்களிடையே இந்த சந்திப்பை நினைவு செய்தோம், மேலும் சந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த இந்த நாள், அதாவது பாபா இருபத்தி ஐந்தாயிரம் பேர் இன்று வந்திருக்கிறாங்க. அனைவருக்கும் எவ்வளவு மகிழ்ச்சி. இவ்வளவு அதிகம் பேர் சந்திப்போம் என்பது சிந்தித்து கூட நம்ம பார்க்கலாம். ஆனால் இன்று சந்தித்து கொண்டிருக்கிறாங்க. இன்று சந்திக்கக்கூடிய நாள். சேவையினுடைய முறை இந்து பாப்தாதா அவங்கள சந்திக்கிறாங்க. நல்லது. இந்துக்காரர்கள் பாருங்கள் எவ்வளோ மகிழ்ச்சி அடைந்துகிட்டு இருக்கிறாங்க. தங்களது கடமையும் செய்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ அற்புதமான இந்த நாடகத்தில் இதுவும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இது சந்திப்பினுடைய நாளாகவும் இருந்தது. இப்பொழுது மீண்டும் சந்திக்க விரும்பினால் சந்திக்கலாம். இப்பொழுது உள்ளத்துல என்ன நிறைஞ்சிருக்கு? மகிழ்ச்சி என்னும் கஜானா. ஐம்பது நாடுகளிலிருந்து ஐநூறு இரட்டை வெளிநாட்டு சகோதர சகோதரிகள் வந்திருக்கிறாங்க. கையசையுங்கள். நல்லது. இவ்வளவு பேர் சந்திக்க ஆவது செஞ்சோம். எவ்வளவு சமயத்துக்கு அப்புறம் சந்திக்கிறோம். அவ்வாறு சந்திச்சு சந்திச்சு ஒன்றாகிடுவோம். சந்திப்பினுடைய மகிழ்ச்சி இருக்குது இல்லையா? எவ்வளவு ஆனந்தம். கை உயர்த்துங்க. எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு ஆனந்தம் பாருங்க. இந்த டிவியில் எவ்வளவு நன்றாக இருக்குது. கல்கத்தாவிலிருந்து அறுநூறு சகோதர சகோதரிகள் இன்றைய நினைவு நாளில் பூக்களினால் அலங்கரிக்க வந்திருக்கிறாங்க. அறுநூறு பேர் வந்திருக்கிறாங்களா? இங்கே எளிதாக வந்துட்டாங்க. அமர்வதற்கும் நல்ல இடம் கிடைச்சிருக்கு. ஒருவர் மற்றவர்களோடு சந்தித்து நன்கு மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. சந்திப்பு என்பதோ நிகழ்ந்துருச்சு. ஒருவர் மற்றவர்களோடு சந்தித்து மிகவும் மகிழ்ச்சியாக ஆயிட்டாங்க.
இவ்வாறே சந்திச்சிட்டு இருப்பீங்க. இதை விட அதிகமான மகிழ்ச்சி ஏற்படும். அனைத்து குழந்தைகளும் ஒன்றாக கூடி இருக்கிறாங்க அப்படின்னா பாபாவுக்கும் மகிழ்ச்சியே. பாபாவுக்கு எவ்வளோ மகிழ்ச்சி. தாதி ஜானகிஜி அவங்க சந்திக்கிறாங்க. தாதிஜி பாப்தாதாவுக்கு தங்க மலர் வழங்குறாங்க. உங்களுக்காக இந்த தங்க மலர் பாபா, உங்களுக்காக, நமக்காக அப்படின்னா எல்லோருக்குமாக, உங்களுக்காகவும் அனுப்பியுள்ளது இல்லையா? குழந்தைகளை பார்த்து எவ்வளோ மகிழ்ச்சி ஏற்படுது. மிகவும் நல்லது. எல்லோரையும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தாதி பாபாவினுடைய கையோடு கை கோர்த்தார். ஒரு கை அல்ல, அனைவரது கையும் பாபாவினுடைய கரங்கள்ல இருக்குது. அதில் பாருங்க, குறைவான நேரம்தான் சந்தித்தோம். அந்த நேரமாவது சந்தித்தோம் இல்லையா? பார்க்கவாவது செஞ்சோம் இல்லையா? ஆனால் இப்போது சந்திச்சிட்டு இருக்கிறோம். என்னுடைய தந்தை வந்துவிட்டார் அப்படின்னு சொல்லுங்க. இப்பொழுது சந்திக்காமல் இருக்க முடியாது. இவ்வாறு சந்தித்து சந்தித்து ஒன்றாகி விடுவோம். அனைவருக்கும் மகிழ்ச்சி, அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். இதுவே பாபா விரும்புகிறாங்க. எவ்வித கஷ்டமும் இல்லையே, நன்றாய் இருக்கிறீர்கள் தானே? நாராயணன் தாதா மற்றும் மனோஜ் ஆகியோரோடு பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாபாவினுடைய லௌகிக மகன் மற்றும் பேரன். மிகவும் நல்லது. ஒன்றாகவே இருந்தோம் என்று தோன்றுகிறது. இவ்வாறு சந்தித்து கொண்டே இருப்போம். அவ்வப்பொழுது வந்து கொண்டிருங்கள் போதும். தற்பொழுது இவ்வளவாவது கிடைக்கிறதே, ஏதேனும் ஒரு முறையின் மூலம் அந்த மாதிரி இடம் கிடைக்கும். அங்கு எல்லோரும் சேர்ந்து வாழ்வோம். தற்பொழுது அந்த மாதிரி ஒரு இடத்தை தேட வேண்டும், சரியா? இவ்வளவு பாண்டவர்கள், இவ்வளவு சக்திகள், குமாரிகள் சேர்ந்து என்ன செய்ய முடியாது? தற்பொழுது எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்குது. கொஞ்சம் கை வைத்தால், அதாவது முயற்சி செய்தால் போதும், அவ்வளவே. எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருக்கணும். மகிழ்ச்சியை பிறரோடு பகிர்ந்து கொள்ளவும் வேண்டும். மற்றபடி வேறொன்றும் இல்லை. ஆனால் உங்களிடம் மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கு இல்லையா? மகிழ்ச்சி தங்களுக்குள்ள வழங்கிக் கொள்வீர்கள் என்றால் வாயுமண்டலம் சூழ்நிலையே மாறி போயிடும். யார் வந்து பார்த்தாலும் இது மகிழ்ச்சியினுடைய மாளிகை அப்படின்னு தென்படணும். அனைவரும் ஆனந்தமாக இருக்கிறார். யாரிடமாவது சென்று கேளுங்கள், மகிழ்ச்சி இருக்குதா அல்லது இல்லையா அப்படின்னு. மகிழ்ச்சி அப்படின்னா கை உயர்த்துங்கள் பார்ப்போம். பாருங்கள், அனைவரும் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. மகிழ்ச்சியா இருங்கள், அவ்வளவே. சரிதானே? பாபா கிடைத்து விட்டார், எனவே மகிழ்ச்சியாக இருங்க. இப்பொழுது அழுவது குமுறுவது எல்லாம் முடிந்து விட வேண்டும். தற்பொழுது புன் சிரித்து கொண்டே இருங்க. யார் யாரை சந்தித்தாலும் புன் சிரித்து கொண்டே இருங்க. அனைவரும் புன் சிரிக்கிறாங்க. இப்பொழுது அனைவரும் சேவைக்கும் செல்லுங்கள். பிறகு அறிக்கையை கொண்டு வாங்க.
நாங்கள் இவ்வளவு சேவை செய்தோம். மலர்ச்சியோடு இருங்க, சிரித்து கொண்டே இருங்க, வேலை செய்து கொண்டிருங்கள். ஆனால் பாபாவை மறக்காதீர்கள். பாபாவை மறந்தீங்க அப்படின்னா துக்கம் அடைந்தீர்கள். எனவே என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, நானும் பாபாவும். இப்பொழுது என்ன செய்வீங்க? வேலை செய்யணும், வேலை செய்யுங்க. ஆனால் மிகவும் மகிழ்ச்சியுடன் செய்யுங்க. என்ன செய்யணும் அப்படிங்கிறது புரிந்ததா? மகிழ்ச்சியை ஒரு பொழுதும் இழந்துவிடக்கூடாது. மகிழ்ச்சியை கையில் வைத்து கொள்ள வேண்டும். ரமேஷ் சகோதரர் பாப்தாதாவை சந்திக்கிறாங்க. சாந்திவன் தீவிர சிகிச்சை மருத்துவமனையிலிருந்து அன்பு நினைவுகளை அனுப்பியிருக்கிறாங்க. ரமேஷ் சகோதரர் ஆரம்ப காலத்திலிருந்தே மிக நல்ல சேவாதாரியாக இருந்திருக்கிறார். தற்பொழுது கூட நினைவை அனுப்பியிருக்கிறாங்க. உங்கள் அனைவருக்கும் அவரது நினைவு கிடைச்சிருக்கும். பாபானுடைய எந்த குழந்தையும் கஷ்டப்படக்கூடாது என்பதே அவரது விருப்பம். என்ன செய்வது, எப்படி செய்வது என்று அப்படி கிடையாது. எப்படிப்பட்ட நாளாயினும் மகிழ்ச்சியோடு கடந்து செல்லுங்கள். மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள் என்றால் மகிழ்ச்சி வந்து சேரும். மேலும் மகிழ்ச்சியை பிறருக்கு வழங்கி வழங்கி மகிழ்ச்சியினுடைய மண்டலம் உருவாகிவிடும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.